Hi friends, welcome back to my channel. நம்முடைய வீடியோஸில் நிறைய kitchen tips தான் பார்த்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி என்ன டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். மழைக்காலம் பனிக்காலம் வந்துட்டாலே நம்ம வாங்கி வைக்கிற வெங்காயத்தில் ஒரு விதமான ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதோடைய காம்பு பகுதியில் லைட்டாக நம்ம நசுக்கி பார்க்கும்போது உள்ளேருந்து லைட்டாக தண்ணி வர ஆரம்பிக்கும். சீக்கிரமாக அழுகி போன மாதிரி ஆகிடும். மோஸ்ட்லி எல்லாருமே வெங்காயத்தை கிலோ கணக்கில் வாங்கி வச்சு தான் நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் வரும்போது கொஞ்ச நேரம் வெயிலில் இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் சுத்தமாக இருக்காது. சீக்கிரமாக அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பூண்டையும் நம்ம கிலோ கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரே ஒரு பூண்டு பழுத்து போனாலுமே அடுத்தடுத்த பூண்டு பழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி பழுத்து போன பூண்டு எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த சீசனில் பூண்டுலேயும் ஒரு விதமான ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். பூண்டில் உத்து பார்த்தோம் அப்படின்னா கண்ணுக்கே தெரியாத குட்டி குட்டியாக வெள்ளை வெள்ளையான பூச்சிகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப வந்து அதிகமான குவான்டிட்டியில் நம்ம வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போது இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு முளை விடாமல் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக பூண்டுடைய தோல் காம்பு பகுதியெல்லாம் நம்ம போட்டு வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி போடுறதுக்கு பதிலாக பூண்டையே சேர்த்து நம்ம போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி போடுறதுனால பூண்டையும் காத்தார போட்ட மாதிரி இருக்கும், உருளைக்கிழங்கும் முளை விடாமல் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். பூண்டோடு சேர்த்து உருளைக்கிழங்கு போடலாம், ஆனால் வெங்காயத்தோடு சேர்த்து உருளைக்கிழங்கு போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக முளை விட்ட மாதிரி ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இஞ்சியை நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு இஞ்சி டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும், ஒரு சில பேருக்கு பாலெல்லாம் கூட போட்டு குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அந்த நேரத்தில் நம்ம துருவி எடுத்துகிட்டு இருக்க முடியாது. தட்டி போடுறதை விட இந்த மாதிரி நம்ம துருவி போட்டோம் அப்படின்னா இதோடைய காரத்தன்மை நல்லா இறங்கும். நல்லா வந்து டீயும் பார்த்தீங்கன்னா நல்லா காட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இஞ்சியை தட்டி போட்டு டீ போடுறதை விட நல்லா துருவி போட்டு டீ போட்டு பாருங்க, டீ நல்லா காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாக செலவாகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி துருவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமாக கல் உப்பை வந்து தூவி விட்டுக்கலாம். புளியில் இருக்கிற நார் கொட்டை இது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து உப்பு தூவிட்டு அதுக்கு மேலே நல்லா வந்து பரத்தி போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கல் உப்பை நல்லா தூவி விட்டுக்கலாம். சால்ட் யூஸ் பண்ணுறதை விட கல் உப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். புளியை வாங்கி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் யூஸ் பண்ணி முடிக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஸோ அதிகமான குவான்டிட்டியில் வாங்கி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போது புளி எப்பயுமே சாஃப்டாகவே இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சுவரில் ஆணி அடிக்கிறப்போ ரொம்ப பழைய பில்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக விரிசல் விட்டா மாதிரி ஆகிடும். சில டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே பொழந்து போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்பயுமே ஆணி அடிக்கும் போது லைட்டாக அதில் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா சுவரில் ஒரு சின்ன அளவுக்கு கூட விரிசல் விழவே விடாது. அதே மாதிரி ஆணி அடிக்கிறப்போ நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்கும். ரொம்ப ஹார்டாக நம்ம போட்டு அடிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஹாட் பாக்ஸ் வாங்கி நம்ம ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பொருள் சூடாக போட்டு வச்சுட்டா கூட கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறி போன மாதிரி ஆகிடும். அதோட ஹீட் வந்து கம்மியான மாதிரி ஆகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல சூடான தண்ணியை ஹாட் பாக்ஸில் ஊற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு ஓரமாக அப்படியே வச்சிடலாம். இதை மூடக்கூடாது, அப்படியே நீங்கள் ஓப்பனில் தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு அந்த சூடு தன்மை ஆறுற வரைக்கும் அந்த தண்ணி வந்து உள்ளேயே இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த தண்ணி ஆறுனதுக்கப்புறம் கீழே ஊற்றிட்டு நம்ம ஹாட் பாக்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நம்ம பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற ஹாட் பாக்ஸ் நம்ம எந்த பொருள் போட்டாலும் எப்பயுமே நல்லா ஹீட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆறி போகாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரெசிபி பார்த்துடலாம். இதுக்காக நான் ப்ரொக்கோலி தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுத்தமான தண்ணியில் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ரொக்கோலியை வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு மட்டும் நல்லா பாயில் பண்ணி தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது 2 பெரிய வெங்காயத்தை தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாயை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே பாயில் பண்ண ப்ரக்கோலி இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் நல்லா வதங்கினதுமே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக பெப்பர் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதில் நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயும் இந்த பெப்பர் தூள் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் செங்காயாக இருக்கிற மாதிரி தக்காளி எடுத்து நம்ம வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியை ரொம்ப தின்னாக கட் பண்ணக்கூடாது, நல்லா திக்கான பீசஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லிட் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸுக்கு சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். வாட்டர் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ 10 மினிட்ஸுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். எப்பயுமே மிளகாய் தூள், கரம் மசாலா இந்த மாதிரிலாம் நம்ம ஆட் பண்ணி தொக்கு, கிரேவி இந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட சப்பாத்தி, பூரி, தோசை எது கூடனாலும் நீங்கள் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் கொஞ்சம் பிரெட் பீசஸ் தான் எடுத்திருக்கேன். பிரெட் வந்து நம்ம வாங்கிட்டு வரப்போ நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த பிரெட் நான் வாங்கிட்டு வரும்போதே ரொம்ப ட்ரையாக தான் இருந்துச்சு. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தட் ஆஃப் ப்ரிப்ரேஷன் கூட அந்த மாதிரி இருக்கலாம். எக்ஸ்பைரி டேட் இருக்கும், ஆனால் அவங்க ப்ரிப்பேர் பண்ண அந்த மெத்தடில் வந்து கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட லைட்டாக வந்து ட்ரையாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு இந்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்காக நான் ஸ்டீமர் பிளேட்டு தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி பிளேட் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி பிளேட் கூட எடுத்துக்கலாம். இதில் பிரெட் பீசஸ் எல்லாத்தையுமே அடுக்கி எடுத்துக்கலாம். இந்த பிரெட் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்ததுனால எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா பீசஸாக அப்படியே உடஞ்சி போயிருச்சு. ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக வந்து கொதிச்சு வரும்போது இந்த ஸ்டீமர் பிளேட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் ஸ்டீம் பண்ணால் போதும். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம ஸ்டீம் பண்ணால் போதும். செம்ம சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கையில் எடுக்கவே முடியல, பட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸ்டீம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப ட்ரையாக இருந்தது. ஸ்டீம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரெட் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாப்பிட்றதுக்கு யோசிப்போம் இல்லையா? அப்படி இல்லைனா வந்து பிரெட் க்ரம்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ இனிமேல் நம்ம வாங்கிட்டு வர பிரெட் ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம ஸ்டீம் பண்ணி நல்லா சாஃப்டாக மாற்றிடலாம். இது அப்படியே டீ காஃபியில் நம்ம டிப் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைனா கூட அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம். ஸோ அந்தளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு கறி குழம்புல பிரெட்டை வந்து டிப் பண்ணி சாப்பிட்றப்போ அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மிக்சியை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறமா அதோடைய ஒயர் பார்த்திங்கன்னா அங்கே இங்கே நம்ம போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஜிக்ஸாக்காக மடித்து எடுத்துக்கோங்க. பிரெட்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த கவரில் இந்த மாதிரி டேக் வச்சு தான் டைப் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி டேக் எல்லாம் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மிக்சி கிரைண்டருடைய ஒயரை வந்து டைப் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கட்டப்பை குச்சி தான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டல் bangles பார்த்து எடுத்துக்கோங்க. அதை எஸ் ஹூக் மாதிரி நல்லா வளைச்சி எடுத்துக்கோங்க. பாட்டம் சைடில் இருக்கிற அந்த எஸ் ஹூக்கை இந்த மாதிரி சென்டரில் வச்சு நல்லா டைட்டாக வந்து இந்த மாதிரி நல்லா வளைச்சி விட்டுக்கோங்க. நம்ம வளைக்கிறப்போ அது நல்லா வந்து ஃபிட்டிங்காக இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. சென்டரில் நீங்கள் வளைக்கும் போது இந்த சைடும் அந்த சைடும் அந்த bangles வந்து மூவ் ஆகாத மாதிரி நல்லா வந்து சென்டரில் நல்லா கிரிப்பாக இருக்கிற மாதிரி நல்லா வளைச்சி விட்டுக்கோங்க. இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஷர்ட், டிஷர்ட்ஸ் இதெல்லாம் வந்து காய வைக்கிறதுக்கு ஒரு ஹேங்கர் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட வந்து ஹேங்கர் இல்லை, இல்லைன்னா ஹேங்கர் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கட்டப்பை குச்சியும் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டல் பேங்கிள் இருந்தாலே போதுங்க. நம்ம ஹேங்கர் மாதிரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால கொடியில் பார்த்தீங்கன்னா நம்ம காய வைக்கும் போது இடமும் ரொம்ப கம்மியாக தான் நமக்கு தேவைப்படும். எவ்வளோ துணி வேணும்னாலும் இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி காய வச்சுக்கலாம். பீரோவில் கூட நீங்கள் துணியெல்லாம் அடுக்கும் போது இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் நமக்கு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பாக்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற கிளாத்ஸ் எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் கிளாத்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அங்கே இங்கேன்னு போட்டு வைக்காம ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ண மாதிரி இருக்கும். நமக்கு தேவைப்படுற போது நம்ம ஈஸியாக எடுக்கிற மாதிரியும் இருக்கும்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மோஸ்ட்லி ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பாக்ஸில் தான் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பாக்ஸை வந்து தூக்கி போட்டுறாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸ்க்குள்ளே கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கிற மாதிரி ஒரு கவரை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஆசீர்வாத் கோதுமை மாவு யூஸ் பண்ண அந்த கவரை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் பொட்டேட்டோஸ்லாம் போட்டு நான் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். ஸோ நம்ம எந்த வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால நம்ம காத்தார வைக்கிற மாதிரி இருக்கும். மழைக்காலமாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப போட்டு க்ளோஸ்டாக வைக்காமல் இந்த மாதிரி ஓப்பனில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து காய்கறிகள் வந்து கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு பாக்ஸ் இருந்துச்சு, அதிலும் இதே மாதிரி போட்டுட்டு நான் வந்து ஆனியன் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட பேஸ்கெட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய பாக்ஸில் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கவுண்டர் டாப்பில் நம்ம ஓரமாக வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா காத்தார வச்ச மாதிரி இருக்கும். ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே வந்து இந்த பாக்ஸ்குள்ளே போடுறதுக்கு உங்ககிட்ட வந்து கவர் இல்லை அப்படின்னா அரிசி பை இல்லைனா ஏதாவது கிளாத்ஸ் இருந்தால் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அகெயின் ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ பாட்டம் சைடில் பார்த்தீங்கன்னா செலஃபன் டேப் வந்து ஆல்ரெடி நல்லா ஸ்டிக் பண்ணி தான் இருக்குது. சப்போஸ் உங்ககிட்ட வந்து ஓப்பனில் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஃபுல்லாக வந்து செலஃபன் டேப் போட்டு நல்லா வந்து அந்த ஓப்பன் ஆகாத அளவுக்கு நல்லா ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி செலஃபன் டேப் போட்டு நல்லா ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். சில பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்கான பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி ஆன்லைனில் வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் தான் நமக்கு டெலிவர் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பாக்ஸ்லாம் தூக்கி போட்டுறாமல் எடுத்து வச்சுக்கோங்க. வாஷிங் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அதில் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மோஸ்ட்லி இந்த மாதிரி வாஷிங் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே கிச்சனில் சிங்க்குக்கு கீழே தான் நம்ம வைப்போம். ஸோ அப்படியே போட்டு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். எப்பயுமே நம்ம காரக்குழம்புலாம் வைக்கிறோம், புளிக்குழம்புலாம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி 2-3 காய்கறிகள் சேர்த்து நம்ம குழம்பு வைக்கிறப்போ குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி காய்கறிகளை வந்து நம்ம மசாலாவோட சேர்த்து வதக்காமல் ஃபஸ்ட்டே வந்து எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு காய்கறிகளை தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக நீங்கள் வெண்டைக்காய் யூஸ் பண்ணி நீங்கள் காரக்குழம்பு, புளிக்குழம்புலாம் செய்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும் இல்லையா? ஸோ அது போகிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிறதுனால அந்த பிசுபிசுப்பு தன்மை சுத்தமாக நமக்கு போயிடும். ஸோ எப்பயுமே காரம் குழம்பு வைக்கிறப்போ 2-3 காய்கறிகள் வந்து சேர்த்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வைக்கிற குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எந்த வகையான காய்கறிகள் போட்டு நீங்கள் வச்சாலுமே இந்த மாதிரி வதக்கி நாங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வெண்டைக்காயில் இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை சுத்தமாக போயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே மண்சட்டி கடாயில் கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம் இதெல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச வத்தல் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான மசாலா எல்லாமே அரைச்சி வச்சிருக்கேன். எப்பயுமே காரக்குழம்பு, புளிக்குழம்புக்கு வெங்காயம், தக்காளி நம்ம நறுக்கிட்டு சேர்த்து செய்கிறத விட இந்த மாதிரி அரைச்சிட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். அது இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி அரைச்சி ஊற்றி செய்யறதுனால குழம்பு நல்லா திக்காக இருக்கும். எப்பயுமே மசாலாவை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்ல ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு புளிக்கரைசலும் தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்கிற காய்கறிகளை இது கூட சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸுக்கு மட்டும் லிட் க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். எந்த குழம்பு செஞ்சாலும் நல்ல மணமாகவும் நிறமாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக வந்து ஹீட் ஆகி உள்ளே குட்டி குட்டியாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் எக்கை வந்து வாஷ் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். எப்பயுமே எக்கை வந்து நம்ம பாயில் பண்ணும்போது பச்சை தண்ணியில் அப்படியே சேர்த்துட்டு உடனே ஸ்டவ் ஆன் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து லைட்டாக ஹீட் ஆகிட்டு குட்டி குட்டியாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் எக்கை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. எக்கில் நிறைய வந்து பாக்டீரியாஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்கணும். சில பேர் அப்படியே சேர்த்துருவாங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயத்தில் வந்து எக்கை வந்து நம்ம பாயில் பண்ணிட்டு நம்ம உரிச்சு எடுக்கிறப்போ அந்த முட்டையோட வெள்ளைக்கரு பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டோட சேர்ந்து வரும். அந்த மாதிரி வராமல் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தண்ணி ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எக்கை உள்ளே சேர்த்துட்டு பாயில் பண்ணோம் அப்படின்னா எக்கை உரிச்சு எடுக்கிறப்போ அந்த ஓட்டில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் அந்த வெள்ளைக்கரு நல்லா முழுசாக அப்படியே வரும் பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு பாலிதீன் கவர் தான் எடுத்திருக்கேன். நல்லா திக்காக இருக்கிற மாதிரி ஒரு பாலிதீன் கவராக பார்த்து எடுத்துக்கோங்க. காய் சீவுற அந்த கிரேட்டர் இருக்கு இல்லையா, ஸோ அதை எடுத்துக்கோங்க. அதில் இந்த பாலிதீன் கவரை நான் வைக்கிற மாதிரியே வச்சு நல்லா வந்து கவர் பண்ணிக்கோங்க. இப்போ டைட்டாக வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டை வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இப்போது இந்த பாலிதீன் கவரை நல்லா வந்து கவர் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு இஞ்சி பூண்டை வந்து நம்ம சாதாரணமாக திருவுறதுல வச்சு நம்ம திருவும் போது திருவுனா மாதிரி தான் நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு நல்ல பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து மிக்ஸி ஏதாவது ப்ராப்ளம் ரிப்பேர் ஆயிடுச்சு, இல்லைனா வந்து கரண்ட் கட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸோ அந்த மாதிரி டைமில் நமக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கரெக்டாக காய் சீவுற அந்த இடத்துல வச்சு நம்ம நல்லா சீவி விடும் போது நல்ல பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுக்கிறப்போ எந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்குமோ அதே மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். ஒரு சில ரெசிபிக்கு தட்டி போட்டால் நல்லாயிருக்கும், சீவி போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சில ரெசிபிக்கு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். முக்கியமாக பிரியாணிலாம் நம்ம செய்யும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் காலி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி டைமில் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி செய்கிற வேலையை ஒரு பாலிதீன் கவர் செஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு குட்டி ட்ரிக்ஸ் தான். ஆனால் ஹரிபரியான டைமில் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும் போது இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிரெட் டோஸ்ட் பண்ணும்போது பட்டர் அப்ளை பண்ணிட்டு தான் நம்ம டோஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு கூட நமக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே பிரெட் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. போட்டுட்டு எல்லா பக்கமும் ஜஸ்ட் வந்து ரொட்டேட் பண்ணாலே போதும். எல்லா சைடுமே அந்த பட்டர் வந்து ஸ்ப்ரெட் ஆகி ஈவனாக வந்து நமக்கு நல்லா டோஸ்ட் ஆகி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த குட்டி டிப்ஸ் தான், ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து பட்டர் எடுத்ததுமே நம்மளால் உடனே யூஸ் பண்ண முடியாது.
ஜஸ்ட் வந்து ஒரு 2 செகண்ட்ஸ் ஆவது வெளியில் வச்சு லைட்டாக அது கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ கட்டியாக இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல. ஸோ அந்த மாதிரி டைமில் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சுட்டு ரொட்டேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மெல்ட் ஆகி எல்லா சைடுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு ஈவனாக டோஸ்ட் ஆகி கிடைக்கும். ஸோ இந்த குட்டி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பார்க்கலாம்.
ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன்.
ஸோ
இதுக்கு மேலே சூடான குக்கரை வச்சிடலாம். குக்கருக்குள்ளே இருக்கிற ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம மேலே இருக்கிற விசிலை தூக்கி விடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செய்யவே கூடாது. மார்னிங் நம்ம ரொம்ப அவசரமாக வேலை பார்த்துட்டு இருப்போம். குக்கரில் இருக்கிற ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குக்கருக்கு மேலே ஒரு டவலை நல்லா நனைச்சிட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடியில் நல்லா சில்லுன்னு தண்ணியும் மேலே வந்து நனைச்ச டவலும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக உள்ளே இருக்கிற ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடும். அந்த பிளேட்டில் வச்சிருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா வந்து சூடாயிடும். அதே மாதிரி இந்த டவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஸ்டீம் எல்லாமே அப்படியே நல்லா வந்து வெளியேறிட்டே இருக்கும். ஸோ கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடும். நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள், உள்ளே இருக்கிற ஸ்டீம் எந்த அளவுக்கு நல்லா குயிக்காக வெளியேறுதுன்னு. ஸோ நம்ம வந்து ப்ரெஷரை குயிக்காக வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். இதுக்காக வந்து விசில்லாம் வச்சு நம்ம தூக்கணும் அப்படின்னா அது வந்து நமக்கு சேஃபே கிடையாது. ஸோ இந்த ஒரு சின்ன டிப்ஸை மார்னிங் டைமில் நீங்கள் அவசர அவசரமாக வேலை பார்த்துட்டு இருக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். குக்கரை எப்படி நம்ம சேஃப் அண்ட் செக்யூர்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நிறைய இன்ஃபர்மேஷனோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என் கார்ட்லேயே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். முட்டையை வந்து நம்ம பொரிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பவுலில் ஊற்றி நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அது நல்லா இருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி கெட்டு போயிருந்தோம்னா நம்ம தூக்கி ஊற்றிடுவோம். அதே நம்ம பாயில் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளால் அந்த மாதிரி உடச்சி செக் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் முட்டையை எப்போ வாங்கினாலும் சரி இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு பாயில் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து அடியில் தங்குச்சு அப்படின்னா முட்டை நல்லா இருக்குன்னு அர்த்தம். கெட்டு போயிருந்துச்சு அப்படின்னா மேலால் மிதக்கும். ஸோ அந்த மாதிரி மிதக்கிற முட்டையை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அடியில் தங்குற அந்த முட்டையை மட்டும் நீங்கள் பாயில் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற சீசனில் மழையும் பனியும் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறதுனால உட்டன் டைப்பில் இருக்கிற எந்த ஒரு பொருள் நம்ம யூஸ் பண்ணாலுமே அதில் ஃபங்கல் வந்து கிரியேட் ஆகிறத நம்ம பார்க்கலாம். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சப்பாத்தி கட்டை அந்த மாதிரி உட்டன் டைப்பில் இருக்கிற கரண்டியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் நல்லா வந்து ஃபங்கல் ஃபார்மேஷன் இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த டிப்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தி கட்டையோ நம்ம யூஸ் பண்ணுற உட்டன் டைப்பில் இருக்கிற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் சிம்மில் வச்சுட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி காட்டிக்கோங்க. இதை நீங்கள் வெயிலில் கூட வச்சு காய வைக்கலாம். வெயில் இல்லை அப்படின்னா உடனே நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து ஸ்டவ்வை வந்து சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் எந்தெந்த பொருளெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக வந்து சிம்மில் வந்து காட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் இருக்கிற ஈரம்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக காஞ்சிரும். ஒரு சின்ன பிளேட்டில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம்.
இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஜஸ்ட் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நெருப்பில் காட்டி காய வச்சு எடுத்துருக்கிற அந்த சப்பாத்தி கட்டை உடன் கரண்டியில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மஞ்சளையும் கோகோனட் ஆயிலையும் இந்த மாதிரி நல்லா வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி எல்லா இடத்துலையும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். மஞ்சள் ஒரு நல்ல ஆன்டிபயாட்டிக்குங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃபங்கல் ஃபார்மேஷன் சுத்தமாக வரவே வராது. க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, லைட்டாக வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக வந்து ஆயிலோட சேர்த்து நம்ம அப்ளை பண்ணுறப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்கல் ஃபார்மேஷன் சுத்தமாக வரவே வராது. நம்ம க்ளீனாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அப்படியே வச்சிடாம அகெயின் வந்து எல்லா பொருளையுமே ஒரு 2 செகண்ட்ஸ் இந்த மாதிரி சிம் ஃப்ளேமில் வச்சு எல்லா பக்கமும் நம்ம திருப்பி திருப்பி காட்டி எடுத்துக்கலாம். ஆயில் மஞ்சத்தூள் அப்ளை பண்ணதுக்கப்புறமா இதை அப்படியே வச்சிடாம எல்லா பொருளையுமே ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு எல்லா பக்கமும் நல்லா நெருப்பில் திருப்பி திருப்பி காட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 செகண்ட்ஸ் நெருப்பில் ஏன் காட்டுறோம் அப்படின்னா நம்ம ஆயிலும் மஞ்சத்தூளும் அப்ளை பண்ணோம் இல்லையா, ஸோ அதை நம்ம அப்படியே வச்சோம் அப்படின்னா அதை அப்ளை பண்ணது நமக்கு நல்லா விசிபிள் ஆகும். ஆனால் இந்த மாதிரி நம்ம நெருப்பில் காட்டுறதுனால நம்ம அப்ளை பண்ணது சுத்தமாக நமக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி பண்ணுறதுனால சுத்தமாக அந்த ஃபங்கல் ஃபார்மேஷனும் இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், நெருப்பில் காட்டினதுக்கு அப்புறமா நம்ம அந்த ஆயிலும் மஞ்சத்தூளும் அப்ளை பண்ண மாதிரி பார்க்கறதுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. ஸோ இந்த மாதிரி சீசனில் சப்பாத்தி கட்டை உட்டன் ஐட்டமில் இருக்கிற அந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம வெளியில் வைக்கிறத விட இந்த மாதிரி துணி பேக்லாம் இருக்கும் இல்லையா, அரிசிலாம் வாங்கினா நமக்கு துணி பேக் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே போட்டு நம்ம ஹேங் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நல்லா வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு பொருளையுமே அந்த ஃபங்கல் ஃபார்மேஷனை பார்க்கவே முடியாது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன். ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். எப்பயுமே மாவு வந்து பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உடனே சப்பாத்தி போடுறதை விட ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம சப்பாத்தி போட்டோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். மாவு வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நைஃப் யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஈவனாக ஒரே ஷேப்பில் கட் பண்ணலாம். நம்ம ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா எல்லாமே ஒரே ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். சப்பாத்தி மாவை தேய்க்கும் போது மேல் மாவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தியில் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக ஊற்றி நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா தேய்க்கும் போது கட்டையில் ஒட்டும். ஸோ அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு தூவிட்டு நம்ம தேய்க்கும் போது சுத்தமாக கட்டையில் அந்த மாவு ஒட்டவே ஒட்டாது. ஸோ மாவு கட்டையில் ஒட்டாமல் வந்தாலே நமக்கு ஈஸியாக தேய்க்கிறதுக்கு வரும். ஸோ நம்ம எந்த ஷேப்க்கு நம்ம தேய்க்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ஷேப்க்கு ரொம்ப ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாம். தேய்க்கும் போதே உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் வந்து நல்லா தெரியும். அதே மாதிரி சப்பாத்தி கட்டை எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டீங்க இல்லை குழந்தைங்க எங்கேயாவது எடுத்து போட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் சப்பாத்தி கட்டை நம்மளால தேடிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கட்டப்பை குச்சி இருக்கும் இல்லையா, அதை வந்து சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கட்டப்பை குச்சியை யூஸ் பண்ணி சப்பாத்தியை தேய்க்கும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக தேய்ச்சிடலாம். ஸோ நல்லா வந்து தின்னான ஷேப்புக்கு நீங்கள் தேய்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சப்பாத்தியை நம்ம எப்பயுமே தவால தான் போடுவோம். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். சாப்பாடு வடிக்கிறதுக்கு, காய்கறிகள்லாம் கழுவுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சன்னி பாத்திரம் வச்சுருப்போம் இல்லையா, அதை நீங்கள் ஸ்டவ்வுக்கு மேலே இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே சப்பாத்தியை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இந்த சப்பாத்தி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது கொஞ்சம் ஸ்மோக்கி ஃப்ளேவரில் இருக்கும். ஏன்னா நடு நடுவில் குட்டி குட்டியாக அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது வழியாக ஃப்ளேம் வர்றதுனால ஸோ நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கோகோனட் ஆயில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நம்ம ஃபுல்காலாம் செய்யும் போது கிரில் கம்பியில் வச்சு நம்ம பண்ணுவோம் இல்லையா, ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். நல்லா வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் நமக்கு நல்லா தெரியும். டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் தவாவில் நம்ம வேறு ஏதாவது ஒரு ரெசிபிலாம் செஞ்சு வச்சுருப்போம். மீன்லாம் பொரிச்சு வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் உடனே அந்த தவாவை எடுத்து நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்டான சப்பாத்தி செய்யறதுக்கு சப்பாத்திக்கு நிறைய டிப்ஸ்லாம் வந்து நிறைய வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது எல்லாமே லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணுறேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் வீடியோஸில் போய்ட்டு பிளேலிஸ்ட்டில் கூட கிச்சன் டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளோட டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய நிறைய kitchen tips நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டைம் கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை ரொம்ப ஈஸியாக செய்யறதுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட தாட்ஸ் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.